அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சாதிக்க துடிக்கும் ஒவ்வொருவருக்கும் தன்னம்பிக்கை அதிகம், அவமானம் அதிகம், அனுபவம் அதிகம். இதை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே வரலாறு படைக்க முடியும். அந்த வகையில் சமூக பற்றாளர் ஞானச்சித்தனாகிய நான் தினமொரு சுவாரஸ்யமான செய்தியை வழங்கி வரேன். இன்றைய சுவாரஸ்யமான செய்தி என்னன்னா, சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற மாபெரும் படைப்பை தந்த எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் தமிழக எழுத்தாளர்களில் மிகவும் புகழ்பெற்ற எழுத்தாளர். அவர் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவம் அவரே கூறியது. அந்த சம்பவம் தான் இன்றைய சுவாரஸ்யமான செய்தி. அவர் ஒரு விழா மேடையில் இந்த சம்பவத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அந்த சம்பவம் என்னன்னா, சில ஆண்டுகளுக்கு முன் எங்கள் வீட்டுக்கு எங்கிருந்தோ யாரோ கொடுத்து அனுப்பிய தென்னங்கன்றுகளை வைத்து அவை குறுகிய காலத்திலேயே நன்றாக உயர்ந்தன. தேங்காய்கள் காய்த்து தொங்க ஆரம்பித்தன. அண்ணாந்து பார்க்கத்தான் எனக்கு தெரிந்ததை தவிர அதை ஏறி பறிக்கும் திறன் என்னிடம் இல்லை. எனவே யாராவது தேங்காய் பறிக்கிற ஆட்கள் வருவார்களா என்று நாளெல்லாம் பார்த்திருந்தேன். யாரையும் காணோம். ஒரு நாள் நடு ராத்திரி பொத் பொத் என்று சத்தம் கேட்டது. ஜன்னலை திறந்து பார்த்தால் ஒருவன் தென்னை மரத்தில் ஏறி தேங்காயை பறித்து கொண்டிருந்தான். என்னையா, உன்னை பகலெல்லாம் தேடிக்கொண்டு இருந்தேன், காணவில்லை, இந்நேரத்தில் வந்திருக்கிறாயே என்றேன். சரி, உனக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு மீதியை போட்டுவிட்டு போ என்று கூறிவிட்டு ஜன்னல் கதவை மூடி நிம்மதியாக தூங்கினேன். என்ன ஆச்சரியம், மறுநாள் காலையில் ஒவ்வொரு மரத்தடியிலும் தேங்காய்கள் குவித்து வைக்கப்பட்டிருந்தன. அன்று என் மனதில் ஒரு சிறு வருத்தமும் ஏற்பட்டது. அந்த குவியலை பார்த்தபோது அவன் தனக்கு கூலியாக சில தேங்காய்களாவது எடுத்து போயிருப்பானா, இல்லை நல்ல நண்பனாக தன் உழைப்பை தானமாக தந்து இவற்றை பறித்து கொடுத்துவிட்டு சென்றானா, வெறுங்கையுடன் போயிருப்பானா என்ற சந்தேகம் எழுந்தது. ஆனால் எதையும் எடுத்துக்கொண்டு போகாத அந்த மனிதர் ஓரிரு நாளில் திரும்பி வந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு எனக்கு உற்ற நண்பனாகிவிட்டார் அப்படின்னு இந்த சுவாரஸ்யமான செய்தியை எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் ஒரு மேடையில் சொன்னார். இப்போ நம்ம சில நேரங்களில் நம்ம சில நேரங்களில் சில மனிதர்கள் மாதிரி நம்ம நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்து விடும்னு கவியரசு கண்ணதாசன் ஐயா சொன்ன மாதிரி நம்ம சில டைமு நம்ம நினைக்கிறது நடக்காது, சில டைமு நம்ம நினைக்காதது நடந்திருக்கும். அந்த ஒரு சம்பவத்துக்காக தான் இந்த ஜெயகாந்தன் அவர்கள் சொன்ன சம்பவம். இந்த தகவல் மிகவும் சுவாரஸ்யமான தகவல். ஏன்னா நம்ம உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க, கை விட்டுருவாங்க. உதவி செய்ய மாட்டாங்கன்னு நினைப்போம், அவங்க நம்மளுக்கு கை கொடுப்பாங்க. வாழ்க்கை என்பது ஒரு புரியாத புதிர் என்பது தான் இந்த சம்பவம் நமக்கு சொல்லுது. இந்த சம்பவத்தோடு இன்றைய சுவாரஸ்யமான செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல சுவாரஸ்யமான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.